om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை கேட்ட இந்த நாளிலேயே நிச்சயமாக நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படியே நான் நடத்தி கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நீ ஆசைப்பட்டபடியும் நீ விருப்பப்பட்டபடியுமே உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க தயாராக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நம்பிக்கையோட நான் நிச்சயமாக உனக்கான நல்லதை செய்வேன்ற எண்ணத்தோட நீ இதை கேட்கும்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிரும். இப்போதைக்கு உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையா ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறதும், உன் குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் மன அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சண்டை போட்டு சச்சரவோட வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதும் என்னால் பார்க்க முடியலை. அதனால தான் உன் குடும்பத்துக்குள்ளே ஒரு அமைதியை கொண்டு வந்து ஒத்துமையாக நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக ஒன்றா வாழும்படி செய்வதற்காக இப்போது உன்கிட்ட பேச வந்தேன். நான் சொன்னதை கேட்டு முடிக்கும்போதே உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் சிக்கல்களும் தீர்ந்து போய் இனி எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிடுமேன் செல்வமே. உன் விரலே உன் கண்ணை குத்துனது போல, உன் கூட இருக்கிறவங்களே உன் கண்ணை குத்துவது போல உன்னை அழுக வைக்கிறதும் உன்னை வேதனைப்பட வைக்கிறதும் எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நீ என்னதான் எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிட்டாலும் உனக்கே ஆத்திரத்தை கிளப்புறபடியா யாராவது எதையாவது செய்யும்போது கொஞ்சம் பொறுத்துப்போ. நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துட்ட. இப்போ அமைதியாக பொறுமையாக இருந்து நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் முடிவை நான் கொடுப்பேன்ற நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என் செல்வமே. இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டம் ஏராளம்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போது என்னை நாடி வந்துவிட்ட உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு உயர்வையும் கொடுக்கணும்னு இந்த murugan முடிவெடுத்துட்டேன். நான் உனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒரு விஷயந்தான், உன் எண்ணம் தான் உன் வாழ்க்கையாக அமையும். நீ இப்போது சும்மா கவலைப்படாம என் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு கவலையா இருக்குன்னு புலம்பாம என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நம்பிக்கையோட நினைக்க ஆரம்பி. உன் எண்ணத்தை நீ இப்படி நேர்மறையாக மாற்றிக்கொள்வதன் மூலமாக அது அப்படியே உன் வாழ்க்கையாகவே மாறும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. இப்போ எதுக்காக இதை உன்கிட்ட வந்து சொல்றேன் தெரியுமா? முன்ன நீ இருந்த உன் வாழ்க்கைக்கும் இப்போது நீ வாழக்கூடிய வாழ்க்கைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. முன்னெல்லாம் நிறைய எதிர்மறை எண்ணங்களோட வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்காம தப்பு தப்பா எதையாவது செஞ்சுட்டு சிக்கல்ல பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போதெல்லாம் இந்த murugan சொல்வதை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிச்சு நீயும் எவ்வளவோ பக்குவப்பட்ட பிள்ளையாக அமைதியா பொறுமையா நடந்துக்கிற.
அதனால தான் இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு, கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையவே அழகா மாத்திடுறேன்னு சொல்றதுக்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உனக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல நீண்ட ஆயுளையும் நிலையான ஆரோக்கியத்தையும் கொடுப்பதற்கு நான் தயாராயிட்டேன். நீ எப்போதும் உன் திறமையை ஊக்கப்படுத்தக்கூடிய, உனக்கு தைரியம் சொல்லக்கூடிய, உன்கிட்ட நேர்மறையாக பேசக்கூடிய நல்ல மனிதர்களை மட்டும் உன் கூட வச்சுக்கோ. தேவையில்லாமல் உன்னை பயமுறுத்தக்கூடிய, உனக்கு ஆத்திரத்தை வரவழைக்கக்கூடிய, உன்கிட்ட சண்டை போடுறவங்களையும் பிரச்சனை செய்கிறவங்களையும் வேணும்னே வம்புக்கு இழுப்பவர்களையும் விட்டு கொஞ்சம் விலகி இருக்க பார் என் செல்வமே. எல்லாத்தையும் இழந்தாலும் என்னை நம்புபவர்களை நான் கைவிட மாட்டேன்றது உனக்கு தெரியும். இப்போதைக்கு நான் உன்னை காப்பாற்றுவனா என்னன்னு தெரியாம தானே நீ கலங்கி போய் நிற்கிற. நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். நீ ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாத. உன் வலிமையை உனக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் சில விஷயங்களை நீ கஷ்டப்படும்படி விட்டுட்டு நான் அமைதியாக வேடிக்கை பார்த்தேன். நீயாகவே இப்போ தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு தலை நிமிர்ந்து எல்லாத்தையும் சமாளிக்கிறாய் தானே. உன் உறவுகள் உனக்கு கொடுக்கும் நிராகரிப்பையும் ஒதுக்கி வச்சதையும் பார்த்து மனக்கலக்கம் அடையாதே. நீ தைரியமான பிள்ளை. நீ நம்பின உறவுகளாக இருந்தாலும் சரி, நீ நம்பி பழகுனவங்களா இருந்தாலும் சரி, அவங்க உன்னை நிராகரித்து உன்னை அவமானப்படுத்துகிறாங்கன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு விலகி நிற்க பழகு. அது அவங்க செஞ்சது கிடையாது. உன் கர்ம வினையின்படி இதெல்லாம் உனக்கு எதிராக நடக்கணும்னு இருந்ததால தான் மனிதர்கள் உனக்கு எதிராக இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இந்த murugan உன் வாழ்க்கையில் வந்த பிறகு இனி ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியோட om muruga ஓம் முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லு. என் அருளால் உன் வாழ்க்கையவே அப்படியே தலைகீழாக நான் புரட்டி போட்டுடுவேன் என் செல்வமே. இனி உன் மனக்கவலைகள் அனைத்தும் தீர்ந்து போய் உன்னை வேணாம்னு தவிர்த்தவர்களே நீ தான் வேணும்னு உன்னை தேடி தவிச்சு போய் உன்னை நாடி வருவாங்க. என் மேலே நீ வச்சிருந்த நம்பிக்கையை இப்போது நான் காப்பாத்துறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீயே என்னை விட்டு விலகி போனாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நிச்சயமாக உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன். நீ எந்த அளவுக்கு சோதனையான கஷ்டங்களையெல்லாம் தாங்குறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயர்வுகள் உண்டாகும். உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவை கொடுத்து இன்பமான வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்க போறது எல்லாமே நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட நான் வந்துட்டேன் என் செல்வமே.
கடன் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனசு கஷ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என் அருள் மூலமாக அனைத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுக்குறேன். நீ கோபப்படவே கூடாது, நீ கண்ணீர் வடிக்கவே கூடாது. யார் என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே அமைதியாக பேசணும், அதுவும் கூட எதிர்த்து பேசக்கூடாது. பொறுமையாக சரி சரின்னு மட்டும் தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கணும்னு தானே இந்த உலகம் எதிர்பார்க்குது. இப்படி யார் என்ன சொன்னாலும் உணர்ச்சியற்ற ஜடமாக சரி சரின்னு கேட்கும்போது உன்னை நல்லவன்னு சொல்கிற இந்த மனிதர்கள் என்னன்னு நீ எதிர்த்து கேட்க ஆரம்பிச்சின்னா மொத்தத்தில் நீ தான் குற்றவாளின்னு உன் மேலே பழி போடவும் தயாராகவே இருப்பாங்க. இந்த உலகம் இப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ எதை நினச்சும் கவலைப்படாம நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்க்க ஆரம்பி. ஒரு சிலருக்கான இடம் என்பது எப்போதும் யாராலும் நிரப்பவே முடியாத ஒன்றாகத்தான் இருக்கு. எவ்வளவு காலம் ஆனாலும் சில செயல்களை நீதான் செய்யணும்னு இருக்கும்போது அதை உன்னால் மட்டும்தானே செயல்படுத்த முடியும். அப்படிதான் உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உன்னால் மட்டும்தான் உயர முடியும்னு நான் எழுதி வச்சிருக்கேன். நீ உன்னை சில செயல்களை செஞ்சு அதன் மூலமாக மற்றவங்களை முன்னுக்கு கொண்டு வரும்போது அவர்களுக்கே தானாகவே உன் அருமை பெருமை உணர்ந்து உன் மேலே நன்றி உணர்ச்சியோடு இருந்து கொள்ளும்படி நான் வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த ஆயிரத்தில் ஒன்றாகவோ அல்லது ஆயிரத்தி ஒன்றாகவோ என்னையும் நினச்சி இந்த முருகப்பெருமான் எனக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. உன் மனசுல என் நாமத்தை சொல்ல சொல்ல நான் இன்னும் உன்னை நெருங்கி வருவேன் என் செல்வமே. நீ எப்போதுமே உன் பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், சந்தோஷமா வளர்க்கணும். அவங்க எதுக்காகவும் ஏங்கி போயிடக்கூடாது. அவங்க கேட்டவுடனே நீ கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு விருப்பமானதை வாங்கி கொடுத்துடணும்னு நினைக்கிற. இது நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்காக கஷ்டமே தெரியாமல் உன் பிள்ளைகளை நீ சுகமாக வளர்த்தினா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம துடிச்சு போயிடுவாங்க இல்லையா? முந்தைய காலத்தை விட இப்போது இருக்கும் இந்த தலைமுறையினர் மனிதர்களுக்கு பெரிய தைரியமோ அல்லது அசால்ட்டாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவோ இருப்பதே இல்லை. எல்லாத்துக்குமே பயப்படுறாங்க, எல்லாமே உடனுக்குடனே நடந்துடணும்னு நினைக்கிறாங்க. நடக்காத போது ஆத்திரமும் கோபமும் அவசரமும் தேவையற்ற செயல்களை செய்யக்கூடிய வெறியும் கூட அவர்களுக்கு வருது. உன் பிள்ளைங்களை அவர்களில் ஒருவனாக நீ ஆக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்கும் கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடு. சில விஷயங்களை உடனே செஞ்சிடாம காக்க வச்சு அதனுடைய அருமை பெருமை உணர்த்தி அப்புறமா அவங்களுக்கு வாங்கி கொடு.
கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில நீ சந்திச்சதையும் எடுத்து சொல்லு. இப்போது சந்திப்பதையும் அவர்களுக்கு புரிய வையே. இப்படி வாழ்க்கைனா கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, ஏமாற்றம், தோல்வின்னு எல்லாமே இருக்குங்கிறத நீ பிள்ளைகளுக்கு புரிய வைக்கும்போது தான் நாளைக்கு அவங்க இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு தயாராக உறுதியான மனப்பான்மையோடு அவங்களால வாழ முடியும். இன்னைக்கு வேணும்னா நீ எல்லாத்தையும் செஞ்சிடலாம். அவங்க வாழும் காலம் வரைக்கும் நீ கூடவே இருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாதுங்கிறது தானே உண்மை. அதை புரிஞ்சுக்கோ. எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குரியதை அவங்களே செய்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு பயிற்சி கொடு. நீ செய்ய வேண்டியதை நீ தான் செய்யணும். ஆனால் அவர்களுக்கும் சில வேலைகளை சொல்லி கொடுத்து வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக்கி வாக்கு கொடுத்தீனா எப்போதும் அதை நிறைவேற்றக்கூடிய உண்மையான பிள்ளையாக இரு. வாக்கு கொடுத்துட்டு நிறைவேற்ற முடியாதுன்னா நீ வாக்குறுதியை அழிக்கக்கூடாது. நீ என்னதான் கோடி கோடியாக உழைச்சாலும், நீ எல்லாருக்கும் உண்மையாக நடந்துக்கிட்டாலும், நீ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சினாதான் அவங்க உன் மேலே மதிப்பும் மரியாதையும் வைப்பாங்க. மற்றபடி நீ சொல்லதை செய்யாமல் வாய்ச்சொல்லில் மட்டும் வீரனாக இருந்து வாக்கு கொடுப்பதை நிறைவேற்றாமல் இருந்தீனா அங்கே உனக்கு எந்த மதிப்பும் கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கான நல்லதையெல்லாம் நான் கொடுத்த வாக்குப்படி நான் நிச்சயம் நிறைவேற்றிடுவேன். நல்லதே நடக்கும்.